வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த, தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட தன்னரசு நாடுகளில் மிக பழமையான நாடாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு. அது மட்டுமல்லாமல் நத்தம் காவாய் போருக்கு சொந்தக்காரர்களாம் சுதந்திர போராட்டத்தின் வெள்ளையரையில் துப்பாக்கியில் 2500க்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டதற்கு அடையாளமாக அந்த அடையாள பொட்டலிலே அடையாளமாக கொண்ட சேரும்
vellalur Nadu we Malampatti Rasu தேவர் நினைவாக ராஜா தேவர் காலை உரிமையாளரே. vellalur Nadu we Malampatti Rasu தேவர் நினைவாக ராஜா தேவர் காலை உரிமையாளரே.
Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஏ கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது காலை. அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் VK Karthik நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். GM Udaya brothers Murugan தம்பிகள் அருணாச்சல வஞ்சி நகரம் காக்காய் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க அரசனூர் மண்ணிலே ஏ கோவில் பழைய ஒக்கப்பட்டி மண்ணிலே ஏ கோவில்பட்டி விஜயன் அழகுபாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றது.
துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா?
அண்ணா, இந்த மேடைக்கு வலதுபுறம் அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அங்க பேரிக்கார பிடிச்சி நிற்கிற ஆண்கள் எல்லாரும் இங்கிட்ட வந்திருக்கனே, வாங்க இங்கிட்ட வந்துருங்க. கோச் கிராமம் கிட்ட வந்துருங்க.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி
அன்பு அண்ணன் வலசை அண்ணன் கார்த்திக் ராயர் அவர்களே, மேல அண்ணன் ஜெகன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று வருகை வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவண கொம்பன் காலையோட உரிமையாளர். கோச் கிராம விழா கமிட்டி அறிவுறுத்த சொல்றாங்க, கொஞ்சம் கோச் கிராமம் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
சமயத்திலே ஆடு சீட்டிலே கைவிட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தி உங்களது கரகோஷம் ஊக்கம் ஊக்கம் அள்ளி தந்தியார்
வீரர்களை ஊக்க வருவது எட்டு பரிசை எட்டு பரிசில காலைக்கு சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கலுங்கு
வீரர்கள்.
ஐஓபி பாலா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். SSV Karangalakudi நண்பர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டதா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு எட்டி உடைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, நெஞ்சம் பவர வைக்க, உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க, புகழனைத்து ஊரில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு ஏ கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது மங்கா புகழ்பெற்ற கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீப்பிழம்பா இடிமுழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் மேலும் எங்களுக்கு புரிதல்ல. காலையில் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் சேது சீமை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடா VK Karthik நண்பர்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக vellalur Nadu வடஒக்கப்பட்டி ஊர்கட்டி கணேசன் வல்லரசு அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR மாறன் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் vellalur Nadu கோட்டலத்தான்பட்டி கருப்பசாமி குழு சார்பாக காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வெளியே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் vellalur Nadu சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக தேவன் பெருமாள்பட்டி ஜீவா சார்பாக கல்லல் சமுத்திர நாயகி என்பவர் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு எட்டி பறிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
ஆழ்வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா,
மண்ணெடுத்து கை தேய்க்கும் 9 நண்பர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
பாம்பு விட்டு ரசிப்பது jallikattu.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே சமூக வலைதளமான யூடியூப் சேனலை செய்து கொண்டிருக்கின்றார் we photography மற்றும் அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு கொண்ட நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் வரைத்து உயர் அதிகாரிகள் ஆணை கிணங்க காவல் பணியில் வளவு காவல்துறை அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஏ கோவில் பட்டி விஜயன் அழகு பாண்டியவர்கள் கருப்பு காலைக்கு சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSC நண்பர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி நடந்து விட்டன. பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளை.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினா
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடுவார். சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கை தட்டுங்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
லாஸ்ட் பால்,
3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தண்ணீர் அப்புறம் மாட்டு மேல தரக்கூடாது.
வீரர்கள் ஊக்க மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
மதுரை மாவட்டம் ஏ கோவில்பட்டி விஜய் அழகு பாண்டியன் அவரது ஆட்ட நாயகர் கருப்பு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை நகர் வி.கே. கார்த்திக் நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நெருங்கி விட்டதா?
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், பெண்கள் ஓலையிட்டால் காலை சதுரேடும்.
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரலை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காட்டுங்கள் உங்களது கரகோசை.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே,
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கேடிஆர் மாறன் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் vellalur Nadu கோட்டநத்தான் பட்டி கருப்பசாமி குழு சார்பாக அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஒன்றுக்கு போய் அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வள வந்த வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்து தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு சிறுகுடி நாடு ஏ கோவில்பட்டி விஜயன் அழகு வாங்கி அவர்கள் மங்கா புகழ்பெற்ற கருப்புகள் லாஸ்ட் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை.
கோட்டநத்தான்பட்டி கருப்பசாமி குழு சார்பாக காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வெட்டி வர வந்தார். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு ஏ கோவில் பட்டி விஜயன் அழகு பாண்டி அவர்கள் மங்கா புகழ்பெற்ற கருப்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே, ஆரவாரம் பண்ணக்கூடாது. உங்க.